மட்டக்கிளப்பில் விமான நிலையத்திற்கு பக்கமாக சென்ற பாதை அடைபட்டு விட்டது அன்றைய காலம் யுத்த காலமாக இருந்தது இன்று யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கின்றது அந்த பாதை இன்னும் திறக்கப்படவில்லை அந்த பாதை மூடப்பட்டதன் காரணமாக பிறந்தவர்களை மறைந்தவர்களை மரணித்தவர்களை நினைவு கூறக்கூடிய உரிமை இருக்கின்றது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார் அதனை வரவேற்கின்றோம் ஆனால் அவ்வாறு நினைவு கூர்ந்தவர் தனது தங்கை போராட்டத்தின் போது தனது உயிரை இழந்திருந்தார் அந்த தங்கையை நினைவு கூர்ந்ததற்காக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது அப்பாவி மக்களை படுகொலை செய்த அந்த செயல்பாடாக அமைந்திருப்பதை நாங்கள் அறிவோம் அது சம்பந்தமாக ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் மிகவும் விபரமாக பல சாட்சியங்களை கூறியிருக்கின்றார் அந்த சாட்சியங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் அது சரியாக ஆராயப்படுமாக இருந்தால் அதாவது நாற்பதுக்கு மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் அது மாத்திரமல்லாமல் எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பை அளிப்பதற்காக எமது சிரேஷ்ட தலைவர் ஜோசப் ரசின் எம்ஐயா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார் இந்த நாட்டில் முக்கியமான கட்சிகளாக கருதப்படுகின்ற ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அடுத்த கட்டமாக வந்த பொதுஜன ஜன பிரமுன போன்ற கட்சிகளுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டிருந்த போதும் அந்த வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை கேர் ஹேர் அண்ட் ஸ்கின் கிளினிக் ஏएफटी ஆக்டிவேட்டட் ஃபோலிகுலர் ட்ரான்ஸ் என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் ட்ரான்ஸ் பிளாண்ட் செய்துவிட்டு வீ கால் பண்ணுங்க ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்கா அவர்கள் தனது கொள்கை விளக்க உரையினை இருக்கின்றார் அது தொடர்பான விடயங்கள் தற்போது விமர்சனத்திற்கு உட்பட்டு கொண்டிருக்கின்றது அந்த வகையில் உண்மையில் இலங்கையின் வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் சரி பாராளுமன்ற வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் சரி ஒவ்வொரு கட்சியினருக்கும் பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விதத்தில் மக்கள் சந்தர்ப்பங்களை அளித்திருந்தார்கள் குறிப்பாக சொல்லப்போனால் போனால் ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பொதுஜன பிரமுன போன்ற கட்சிகளுக்கு மக்கள் பாராளுமன்றத்தில் அவ்வப்போது சந்தர்ப்பங்களை வழங்கியிருந்தார்கள் ஆனால் வழங்கப்பட்ட எந்த சந்தர்ப்பங்களும் முறையாக பின்பற்றப்படவில்லை பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை அதன் விளைவு என்னவென்றால் இன்று பாராளுமன்றத்தை பார்க்கின்ற போது அசுர பெரும்பான்மையோடு இருந்த பல கட்சிகள் இன்று மூன்று நான்கு ஐந்து ஆசனங்களுக்குள் சுருங்கி இன்று எதிர்கட்சி வரிசையில் அவர் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் ஜேஆர் ஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நூற்றி அறுபத்தி எட்டு பாராளுமன்ற ஆசனங்களில் நூற்றி நாற்பது ஆசனங்களை கைப்பற்றியிருந்தார் ஆறில் ஐந்து பெரும்பான்மையை பெற்றிருந்தார் அவர் இந்த நாட்டில் புறையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு அவர் தீர்வு தரவில்லை அவரும் சாதாரண ஒரு அரசியல்வாதியாக இருந்துவிட்டு சென்று விட்டார் அடுத்ததாக பண்டாரநாயக்க அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வழங்கப்பட்டது அவருக்கு ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டு எட்டு வாக்குகளை மக்கள் அள்ளி கொடுத்து தேசிய இன பிரச்சனை சம்பந்தமாகவும் நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் தீர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டது ஆனால் அவரும் அந்த சந்தர்ப்பத்தை தவறவிட்டிருந்தார் ஆனால் அவருக்கு துரதிஷ்ட அவசமாக பாராளுமன்றத்தில் ஆண்டு காலத்தில் மைத்ரிபால சிறிசேன் அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கும் தேசிய இனப்பிரச்சனை சம்பந்தமாகவும் தேசிய ரீதியில் காணப்படுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் தீர்ப்பதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டது அதனையும் அவர்கள் தவறவிட்டு இருக்கின்றார்கள் சுருக்கமாக சொல்ல போனால் இந்த நாட்டில் முக்கியமான கட்சிகளாக கருதப்படுகின்ற ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அடுத்த கட்டமாக வந்த பொதுஜன பிரமுன போன்ற கட்சிகளுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டிருந்த போதும் அந்த வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை இன்று சரித்திரத்தில் அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்வதற்கு எதனையும் சாதிக்கவில்லை ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரு சந்தர்ப்பம் இடதுசாரி கட்சிகளுக்கு கிடைத்த இடதுசாரி கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்றது ஜனாதிபதியை பெரும்பான்மை அடிப்படையில் தெரிவு செய்திருக்கின்றார்கள் இந்த பாராளுமன்றத்தில் ஆசனங்களை அந்த கட்சிக்கு மக்கள் வாக்களித்து ஜனாதிபதி குறிப்பிடுவது போன்று வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு என்று எல்லா மக்களும் வாக்களித்திருக்கின்றார்கள் இந்த சந்தர்ப்பத்தை இந்த தேசிய மக்கள் சக்தியும் ஜனாதிபதியும் எவ்வாறு பயன்படுத்த போகின்றார்கள் என்பதைத்தான் வெளிநாட்டிலும் வெளிநாடுகளிலும் மக்கள் விழித்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால் இந்த சிவப்பு கட்சி பச்சை கட்சி நீல கட்சி என்பன தமது காலத்தில் எதனையும் சாதிக்கவில்லை ஆனால் இந்த சிவப்பு கட்சி என்று சொல்லக்கூடிய இந்த இடதுசாரி கட்சி பல துன்பங்களை பல கஷ்டங்களை பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்த கட்சி என்ற அடிப்படையில் அவர்களுக்கு மக்களின் துன்பங்களை பற்றி விளங்கிக் கொள்வதற்கு நல்ல சந்தர்ப்பம் இருக்கின்றது எனவே இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் ஐந்து ஆண்டுகளில் முறையாக பயன்படுத்திக் கொண்டால் வரலாற்றில் சரித்திரத்தில் அவர்களுடைய பெயர் நிலையாக நின்று கொண்டிருக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் அதற்கு முன்பாக அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன் அதே நேரத்தில் இன்னும் ஒரு விட சொல்ல மறந்துவிட்டேன் எனக்கு வாக்களித்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவு செய்த எமது ஆதரவாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் குறிப்பாக கல்குடா பட்டியல் மட்டக்களப்பு தொகுதிகளில் இருந்து தெரிவு செய்த அந்த அன்பர்கள் ஆதரவாளர்களுக்கு இந்த இடத்தில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒரு வித்தியாசமான ஜனாதிபதி எளிமையாக நடந்து கொள்ளக்கூடியவர் தன்னுடைய வெற்றியை ஆடம்பரமாக கொள்ளாதவர் கொண்டாட்டங்கள் மூலமாக திண்டாட்டங்களை மக்களுக்கு விளைவிக்காத ஒரு ஜனாதிபதி இன்று ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கின்றார் மிகவும் வலிமையாக மிகவும் அர்ப்பணிப்போடு செயல்படுகின்றவர் போன்று அவருடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது எனவே இந்த செயல்பாடு என்பது உண்மையில் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் சுருக்கமாக சொல்ல அவருடைய கொள்கை பிரகடன உரையை நான் முழுமையாக வாசித்து பார்த்தேன் அந்த இடத்தில் அவ்வளவு விடயங்களையும் என்னால் விளக்கமாக கூற முடியாது இருந்தாலும் அவர் குறிப்பிட்ட சில விடயங்கள் இனி அரசியலில் இனவாதம் மதவாதம் இருக்காது அடிப்படைவாதம் இருக்காது அடிப்படைவாதத்தை பயன்படுத்துகின்றவர்களுக்கு இங்கு அனுமதி அளிக்கப்படாது என்ற கருத்தினை குறிப்பிட்டிருந்தார் அதே போன்று சுகாதார அமைச்சராக இருக்கின்ற அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த அவர்களும் கூட இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார் இனவாதம் மதவாதத்திற்கு இனி இடமில்லை என்று கூறியிருக்கின்றார் வரவேற்கின்றோம் பாராட்டுகின்றோம் அதே போன்று ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும் அதாவது சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார் ஆகவே சட்டவாட்சி இங்கு பலவீனமாக இருக்கின்றது என்பதை அவர் உணர்ந்திருக்கின்றார் இந்த சட்டவாட்சி பலவீனமாக இருந்த காரணத்தால் பல குற்ற செயல்கள் இங்கு நடைபெற்றிருக்கின்றது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் கூட அந்த சட்டவாட்சியின் பலவீனத்தில் ஒன்றாகத்தான் கருத முடியும் அதே போன்று கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சி செய்த இரண்டாயிரத்தி ஐந்திற்கும் பதினைந்திற்கும் இடைப்பட்ட காலத்தை எடுத்து பார்க்கின்ற போது அங்கு நடைபெற்றால் நாள் போதால் அதாவது நாற்பதிற்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் அது மாத்திரமல்லாமல் எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பை அளிப்பதற்காக எமது சிரேஷ்ட தலைவர் ஜோசப் பர்ராசிங்கமையா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார் அது மட்டுமல்ல மாமனிதன் என்று பாராட்டக்கூடிய ரவிராஜ் அவர்கள் கொழும்பில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார் அது மட்டுமல்ல அம்பாறை மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தற்போது எனக்கு அண்மையில் அமர்ந்திருக்கின்ற கோடீஸ்வரன் அவர்களின் பெரியப்பா என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார் அது மட்டுமல்லாமல் வன்னியில் சிவனேசன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார் அது மட்டுமல்ல இலங்கையில் போற்றக்கூடிய ஒரு ஒரு கல்வியாளராக இருந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக இருந்தவர் அவரும் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார் அது மட்டுமல்ல ஒரு ஆய்வு ரீதியாக ஊடக விடயங்களை தரக்கூடிய சிவராம் படுகொலை செய்யப்பட்டிருந்தார் நடேசன் படுகொலை செய்யப்பட்டிருந்தார் ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளர் தம்பையா அவர்கள் பொருளாதார ஒரு விரிவுரையாளர் தம்பையா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார் இவ்வாறு எக்னலிகுடா அவர்கள் லசந்த விக்ரமது அவர்கள் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் சட்டம் சட்டவாட்சி என்பன பலவீனமாக இருந்ததன் காரணமாக இவை அனைத்தும் நடைபெற்றன ஆனால் இந்த குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை குற்றவாளிகளுக்கு தண்டனை குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை இவ்வாறான நிலையில் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கின்றதா என்ற கேள்வி காணப்பட்டது சுருக்கமாக சொல்ல போனால் பணநாயகம் நாட்டு நாட்டை ஆட்சி செய்தது வீதிகள் எல்லாம் பிணங்கள் குவிந்து காணப்பட்டன எனவே நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால் இந்த ஆட்சியில் பாரிய குற்றங்களை இழைத்துவிட்டு கௌரவர்களாக கண்டிக்கப்படாதவர்களாக உலாவி வந்த அந்த குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட வேண்டும் அவர்களுக்கு முறையான தண்டனைகள் வழங்கப்படுவதன் மூலமாக சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதேவேளை இந்த குற்றங்கள் புரிந்தவர்கள் ஒரு காலத்தில் இந்த பாராளுமன்றத்தை கூட அலங்கரித்துக் கொண்டு சென்றதை எங்களால் அவதானிக்க கூடியதாக இருந்தது எனவே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது அப்பாவி மக்களை படுகொலை செய்த அந்த செயல்பாடாக அமைந்திருப்பதை நாங்கள் அறிவோம் அது சம்பந்தமாக ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் மிகவும் விபரமாக பல சாட்சியங்களை கூறியிருக்கின்றார் அந்த சாட்சியங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் அது சரியாக ஆராயப்படுமாக இருந்தால் இந்த கொலை குற்றவாளிகள் அல்லது குண்டு தாக்குதலுக்குரிய சூத்திரதாரிகள் யார் என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியும் எனவே அந்த விடயங்களை கண்டறிந்து சட்டத்தின் முன்னிலையில் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சட்டவாட்சி என்று நாங்கள் சொல்லுகின்றோம் இன்னொரு விடயத்தை சொல்லுகின்றேன் மயிலத்தமடு மாதவனை போன்ற பிரதேசங்களில் அத்துமீறிய குடியேற்றம் அங்கு காணப்படுகின்றது மாவட்டம் கடந்து அவர்கள் குடியேறியிருக்கின்றார்கள் ஆனால் அந்த மூன்று தடவை தீர்ப்பளித்திருக்கின்றது பண்ணையாளர்களை நடுத்தருவில் விட்டவர்களை அன்று அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அளித்தவர்களை வெளியேற்றுமாறு மூன்று தடவை நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது அத்துமீறிய குடியேற்றவாசிகளை அகற்ற வேண்டும் என்று ஆனால் கடந்த ஆட்சியாளர்கள் கிஞ்சித்தும் கூட அந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்கவில்லை ஆகவே மயிலத்தமிடு மாதவனையில் காணப்படுகின்ற இந்த செயற்பாடுகள் உண்மையில் அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்தினை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அதேவேளை ஜனாதிபதி அவர்கள் பற்றி ஜனாதிபதி அவர்கள் பல விடயங்களை பற்றி கூறியிருந்தார் ஆனால் தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அவற்றின் தீர்வு சம்பந்தமாகவோ கூறாமை மத விவகாரம் என்கின்ற விடயத்திற்கு ஒரு பொதுவான அமைச்சை ஏற்படுத்தி சகல மதங்களையும் சமத்துவமாக அவதானிக்கக்கூடிய ஒரு அமைச்சை ஏற்படுத்தாமல் எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்ததாக அமைந்திருக்கின்றது அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும் அண்மையில் உங்களுக்கு தெரிய வேண்டும் இறந்தவர்களை மறைந்தவர்களை மரணித்தவர்களை நினைவு கூறக்கூடிய உரிமை இருக்கின்றது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார் அதனை வரவேற்கின்றோம் ஆனால் அவ்வாறு நினைவு கூர்ந்தவர் இழந்திருந்தார் அந்த தங்கையை நினைவு கூர்ந்ததற்காக கொக்கட்டிச்சோலையை சேர்ந்த நாராயணன் என்பவரை அவர்கள் குற்றப்புலனாய்வு பயங்கரவாத தடுப்பு குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் நாலாம் மாடிக்கு அழைத்திருக்கின்றார்கள் எனவே ஒன்று சொல்ல விரும்புகின்றேன் அதாவது அரசாங்கம் சில வேளைகளில் நல்லதை செய்ய நினைத்தாலும் சில அதிகாரிகள் இந்த அரசாங்கத்திற்கு மாசு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அல்லது கறி பூசக்கூடிய விதத்தில் சில செயற்பாடுகளை செய்கின்றார்களோ என்ற சந்தேகம் இருக்கின்றது எனவே அப்பாவி மக்களை அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் இன்னும் அறுவடை சொல்லி ஆக வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கால பகுதியில் விமான நிலையத்திற்கு பக்கமாக சென்ற பாதை அடைபட்டு விட்டது அன்றைய காலம் யுத்த காலமாக இருந்தது இன்று யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் நடந்திருக்கின்றது அந்த பாதை இன்னும் திறக்கப்படவில்லை அந்த பாதை மூடப்பட்டதன் காரணமாக மக்கள் எட்டு கூடாக அதாவது எட்டு வளைவுகளை சந்தித்து பயணிக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது அந்த செயல்பாட்டையும் அந்த பாதையை திறப்பதன் மூலமாக மக்கள் பயனடைவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் மட்டக்களப்பில் விமான நிலையத்திற்கு பக்கமாக இருக்கின்ற அந்த பொது வீதி மூடப்பட்டு காணப்படுகின்றது இதனால் மக்கள் பாரிய கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை இந்த சபைக்கு நான் கவனத்திற்கு தருகின்றேன் அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும் இந்த யுத்த வெள்ளத்தின் காரணமாக வேண்டும் தேர்ட்டி செகண்ட் ஆஹ் அந்த வகையில் யுத்தத்தின் காரணமாக விவசாயிகள் மீனவர்கள் ரால் வளர்ப்பாளர்கள் அப்பாவி கூலிகள் போன்ற பலர் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அவர்கள் போக்குவரத்து செய்கின்ற பாதைகள் பாலங்கள் கூட கூட உடைந்து சென்று காணப்படுகின்றது எனவே இவற்றிற்கு ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் மக்களின் வாழ்க்கையை கட்டி எழுப்புவதற்கு உதவ வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன் நன்றி வி கேர் ஹேர் அண்ட் ஸ்கின் கிளினிக் AFT Activated Follicular Transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான் செய்திட வீக்கருக்கு கால் பண்ணுங்க